இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சைனாவை பத்தி தான் நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. கேட்கறக்கே வந்து அதிர்ச்சியான தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல் விஷயமாக நம்ம இஸ்ரேல்ல இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஊடகத்துல தொலைக்காட்சி விவாதம் ஒண்ணு வந்து நடத்தியிருக்காங்க. அதுவும் முக்கியமான ஊடகத்திலேயே வந்து நடத்தியிருக்காங்க. அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேலை சேர்ந்த முன்னாள் ராணுவ அதிகாரிகள் ரொம்பவே தலைமை பொறுப்புல இருந்தவங்களா வந்து கலந்துருக்காங்க. அதுல இக்ஸாட் பிரிக்ஸ் அவர்களும் வந்து கலந்துருக்காங்க. இவருடைய பேரை பாத்தீங்கன்னா இந்த 1.5 வருஷத்துல நம்ம நிறைய தடவை சொல்லியிருப்போம். இவர் ஒருத்தர் தான் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா, ஆரம்பத்துல இருந்தே வந்து நீங்க போரை நிறுத்துங்க, காசால இருக்கவங்க இன்னும் வலிமையா தான் இருக்காங்க, நீங்க போய் அவர்கள் இடத்துல தோத்துட்டு தான் இருக்கிறீங்க, இந்த போர் கண்டிப்பா சமாதானத்துல மட்டும்தான் வந்து நிற்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா மத்தவங்க யாருமே அவரை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க, எதிர்த்துட்டு தான் இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல இப்ப அவர் வந்து என்ன பண்றாரு, தொலைக்காட்சியில வந்து பேசும்போது நேற்று சொல்றாரு, நான் வந்து சொன்னதை பொய் பொய்ன்னு எல்லாரும் சொல்லிட்டே இருந்தீங்க, நான் ஒரு தனி ஒரு மனிதனாக போராடி கொண்டிருந்தேன். ஆனா இன்னைக்கு எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, இப்ப எல்லா மனிதர்களுமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, மக்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து போராட ஆரம்பிச்சிட்டீங்க, எல்லாருமே போரை நிறுத்துங்க, நீங்க தோத்துட்டு தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இப்ப நெத்தன்யாவுக்கு எதிராக சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுலயும் வந்து பார்க்கும்போது 1,50,000க்கும் மேற்பட்டவங்க வந்து இராணுவத்தை சேர்ந்தவர்களும் இன்னும் வந்து கல்வியலாளர்களும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அது இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்குது. இப்படி பார்க்கும்போது எனக்கு இப்பதான் வந்து நான் என்ன சொன்னேன்னா 1.5 வருஷம் அதை எல்லாரும் நீங்க புரிஞ்சிருக்கீங்க, அதை ஃபாலோ பண்றீங்க. இதுதான் நம்மளுடைய இஸ்ரேலுக்கே நல்லதாக இருக்கும். கண்டிப்பா சமாதானத்தின் ரீதியாக மட்டும்தான் போரை நிறுத்த முடியும். முதல்ல நம்ம சமாதானமா போயிட்டு என்ன பண்ணணும்னா இந்த நெத்தன்யாவை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு ஊடகத்திலேயே வந்து வெளிப்படையாக பேசி அது இன்னைக்கு ஃபுல்லா வந்து அதை தான் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க பேசுனது வந்து ஹீப்ரூல, அதை வந்து அல் ஜசீரா அரபியில போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல எல்லா நாட்டுடைய சேனல்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒளிபரப்பாகி கொண்டிருக்குது. அது இன்னுமே வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்து நெத்தன்யாகுடைய போக்கு வந்து போர்ல வந்து சரியில்லை அப்படிங்கறதை வந்து உணர்த்தக்கூடியதா இருக்குது. அதுக்கு அவர் வந்து முக்கியமா இன்னொரு காரணத்தை கூட வந்து இக்ஸாட் பிரிக்ஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, அந்த தற்காலிக போர் நின்றுட்டு இருந்தப்ப நாங்க 50% அங்க இருக்கக்கூடிய சுரங்கப்பாதையெல்லாம் அழிச்சிட்டோம்னாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 நாளைக்கு முன்னாடி நாங்க 25% சுரங்கப்பாதையெல்லாம் அழிச்சிட்டோங்கிறாங்க. அன்னைக்குதான் 50%னாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி. இப்ப 3 நாள்ல வந்து பார்த்தா 25% தான் அழிச்சிருக்காங்கிறாங்க. இதுல இருந்தே உங்களுக்கே தெரியலையா, முன்னுக்கு பின் முரண்பாக தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க 10% மட்டும்தான் சுரங்கப்பாதையவே அழிச்சிருக்காங்க. அந்த 10% கூட வந்து பார்க்கும்போது பயன்பாட்டுல இல்லாத சுரங்கப்பாதையா தான் இருக்கு. இவங்க எதை போய் புடிச்சிட்டு போய் காமிச்சாலும் அங்கெல்லாம் வந்து பார்த்தா ஏற்கனவே அந்த இடத்த விட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய போராளிகள்லாம் கிளம்பி போன வீடியோக்கள் தான் வந்து கிடைச்சிருக்கு. அந்த வழியில பார்க்கும்போது இவங்க வந்து எதெல்லாம் அழிச்சாங்களோ அதெல்லாம் பகிரங்கமாகவே அங்க இருக்கக்கூடிய போராளிகளே கைவிட்ட சுரங்கமோ தவிர இவர்கள் எந்த சுரங்கத்தையுமே அழிக்கல. இன்னும் 90% ஆக்டிவான சுரங்கங்கள் அங்க இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கூட பரவாயில்ல. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா நீங்களே கவனிச்சு பாருங்க, நம்ம அக்டோபர் 7ல இருந்து அவங்க தான் நம்மளே ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க காசால இருக்கக்கூடிய போராளிகள். எப்படி அவர் சொல்றாருன்னா, அக்டோபர் 7 தாக்குதல் நடந்துச்சு, அக்டோபர் 8 போர் ஆரம்பிச்சிச்சு. ஆனா அக்டோபர் 8ல இருந்து இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய நிபந்தனைகள்ல இருந்து அவங்க மாறினாங்களான்னு கேட்டா அவங்க மாறவே இல்லை. அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக போரை நிறுத்துறோம்னு சொல்லி கையெழுத்து போடுங்க, அப்பதான் எல்லா பிணை கைதிகளையும் தருவோம்னு சொல்லிட்டு தான் இதுவரையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்க தெரிஞ்சுக்கலாம், இத்தனை தடவையில எத்தனையோ தாக்குதல் நடத்தி எத்தனையோ பேர் இறந்தும் எவ்வளவோ செஞ்சாச்சு, இன்னும் கூட நிபந்தனையில இருந்து அவங்க மாறலைன்னா அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா நம்மள வந்து அவங்க ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்க இழந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா அவங்க வந்து இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இழக்க ஒண்ணுமே இல்லாதவங்க சரண்டர் ஆக மாட்டாங்க. அவங்க தயாரா இருக்காங்க இறக்குறதுக்கு கூட, மரணிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க, இனிமேல் இழக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க பல வருஷமா, அதனால மரணிக்கிறதுக்கு கூட தயாரா இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க சரண்டர் எதிர்பார்க்காதீங்க. தொடர்ச்சியாக நெத்தன்யாகு சரண்டர் அடையணும்னு சொல்லிட்டு இருக்காரு, ஆனா அது நடக்கவே நடக்காது. நாம தான் சரண்டர் அடையணும். அவங்க சரண்டர் ஆகி நம்ம பிணை கைதிகள் விடுவாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு சாத்தியமுமே இல்லாத ஒரு விஷயம். ஆனா நமக்கு தேவை இருக்கிறதுனால நாம தான் வந்து இறங்கி போக வேண்டியது இருக்கும். நீங்க எவ்வளவு பயமுறுத்தினாலும் எவ்வளவு தாக்குதல் நடத்தினாலும் அவங்கள நீங்க சரண்டர் ஆக்கவே முடியாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே இழந்தவங்க, இனிமேல் இழக்கிறதுக்குன்னு ஒண்ணுமே இல்லை. அதெல்லாம் தெரிஞ்சுதான் போர் ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னே அவர் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம இதுல கலந்து கொண்ட நெசட் சபையுடைய முன்னாள் எம்பி அவரு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, அவரு இதே மாதிரிதான் வந்து பேசிட்டு இருக்காரு. நெத்தன்யாகு செய்யறதெல்லாம் தப்பு, உங்களை வந்து வந்து ஏமாத்தி மறைச்சிட்டு இருக்காரு, அங்க போய் பாருங்க நடக்கிற நிலவரமே வேற, எத்தனை பேர் இறந்துட்டாங்க தெரியுமா, தற்காலிக போர் நிறுத்தத்தின் போது கூட வந்து இஸ்ரேல் ராணுவத்துடைய உடைகளை வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் போட்டுட்டு வெளியே வராங்க. ஆனா இவங்கள்ட்ட கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகள்ல பாதி பேரை வந்து நாங்க அழிச்சிட்டோம்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்கவே கிடையாது, அங்க பிணை கைதிகள் எங்க இருக்கிறாங்கன்னு கூட இந்த நொடி வரை இவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த விவாத மேடையில கலந்துகிட்ட எல்லாருமே மாத்தி மாத்தி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, யுத்த நிறுத்தம் தான் வந்து பெஸ்ட், காசாவில இருந்து வந்து நம்ம சமாதானத்தை தவிர வேற எதையுமே நம்ம எதிர்பார்க்க முடியாது, சரண்டர் ஆகணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. இது பெரும் சர்ச்சையை வந்து உருவாக்கியிருக்கு. இப்படி ஒரு பக்கம் நிலவரம் இருந்துட்டு இருந்தா மறுபக்கம் நம்ம சைனாவுடைய விஷயத்தை பார்க்கலாம். சைனா தொடர்ந்து வந்து ஈரானுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா இப்ப ஈரானுடைய பேச்சை கேட்டு ஏமனுக்கும் சேர்த்து ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா ஈரானுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரிதான் ஈரானுடைய ப்ராக்சிஸ்க்கு அவங்க கொடுப்பாங்க. ஆனா நேரடியாக ஈரானோட தான் டீலிங் வச்சுட்டு இருந்தவங்க இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஏமனோடையும் டீலிங் வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏமனுக்கு தேவையான நிறைய விஷயங்களை கப்பல்கள்ல அனுப்புறாங்க சைனா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தொடர்ந்து வந்து அமெரிக்கா பொருளாதார தடையெல்லாம் வந்து சைனா மேல போடுறாங்க. அப்படி பொருளாதார தடை போட்டும் கூட என்ன பண்றாங்கன்னா மறைவான வழியில வேற ரோட்ல மறுபடியும் வந்து அனுப்பிட்டு இருக்காங்களோ தவிர சைனா இப்போது ஏமனை சப்போர்ட் பண்றது விடவே இல்லை. ஒரு பக்கம் ஈரானை சப்போர்ட் பண்ற மாதிரி ஏமனை சப்போர்ட் பண்ணிருக்கு. அதுலயும் ரொம்ப ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு பாருங்க. சைனாவுடைய சாங்வாங் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கைக்கோள் இருக்கு பாருங்க, அந்த நிறுவனம் தான் என்ன பண்றாங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷனும் ஏமனுக்கு கொடுக்குறாங்களாமா. அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் எங்க இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த விஷயங்கள்லாம் அவங்க தான் கொடுக்குறாங்களாமா. அதே மாதிரி அவங்க வந்து எந்தெந்த விமானங்களை பயன்படுத்தி உங்களை வந்து உளவு பாக்குறாங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அவங்க தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, அமெரிக்கா வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா உண்மையா தான் இருக்குது. அதே போல வந்து அணு ஆயுதத்துக்கு தேவையான சில விஷயங்களை எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சைனா தான் வந்து ஈரானுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமா ஹைட்ரஜன் எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்களாமா. பத்தாவதுக்கு இந்த ஏவுகணைகள்லாம் வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க பாருங்க, கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை, அதுக்கு தேவையான மூலக்கூறான பொருட்களையும் அவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப சைனாட்டு இருந்து சில பொருட்களை இறக்குமதி பண்ணி தான் நிறைய ஏவுகணைகள் தயாரிச்சுட்டு இருக்காங்க. சைனாவுடைய இன்ஃபர்மேஷனை வச்சுதான் அமெரிக்காவே அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து இப்போது வந்திருக்கு. சைனா வந்து அதுல இருந்து பின்வெல்லாம் வாங்கல, இருந்தாலும் வேற ரூட்டை கண்டுபிடிச்சு அதே வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா இப்போது சைனா மேல நிறைய பொருளாதார தடையெல்லாம் போட்டாங்க. எப்படி ரஷ்யாவை போட்டாங்களோ அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது சைனா மேலேயும் போட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரஷ்யாவும் சைனாவும் மாத்தி மாத்தி ஈரானுக்கும் ஏமனுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்க சப்போர்ட் பண்றதுக்காகவே பயந்துட்டு என்ன பண்ண முடியலன்னா அமெரிக்காவில ரொம்பவே எதுவுமே செய்ய முடியல. தனியா இருக்கிறவங்க என்ன வேணா செய்யலாம், ஆனா நம்மளுடைய பல எதிரிகள் சேர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சா அதை நம்ம எதுவும் செய்யாமல் இருக்கிறது பெட்டர் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இப்போது வந்து ட்ரம்ப் வந்திருக்காரு. முக்கியமா ட்ரம்ப் வரல, வெள்ளை மாளிகையிலிருந்தும் ட்ரம்ப்புக்கு அட்வைஸ் பண்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஈரான் மேல போர் தொடுக்காதீங்க, அது நமக்கு கெட்டது, இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டோ நெத்தன்யாவுடைய பேச்சை கேட்டோ நீங்க மட்டும் யுத்தத்தை ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது நமக்கான நஷ்டமா போயிரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. காரணம், ரஷ்யா பின்னாடி இருக்கிறாங்க, சைனா பின்னாடி இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஏமன் வந்து நம்மளை போட்டு பொழந்தெடுத்துட்டு இருக்காங்க. ஈரானை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை, அவங்கள்ட்ட அதிநவீன ட்ரோன்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போது ஈரானுக்கு எதிராக யுத்தம் வேண்டாம்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய ட்ரம்ப்புக்கு வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர்களே நிறைய வந்து அட்வைஸ் கொடுத்தனால அமெரிக்கா இப்போது வந்து இஸ்ரேல்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, நீங்க அடிக்காதீங்க, போரே வேண்டாம் ஈரானோடு அப்படிங்கிறதை வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சைனா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹைட்ரஜன் குண்டுன்னு சொல்லிட்டு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவா வந்து அணு ஆயுதத்தை பத்தி எல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். அணு ஆயுதம்னா என்னன்னா, ஒரு தடவை போட்டா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊரே வந்து அழிக்கக்கூடிய அளவுக்கான சக்தியோட இருக்கும். அதனாலதான் வந்து அணு ஆயுதத்தை வந்து தடை செய்யணும்னு சொல்லிட்டு ஈரானுக்கு எதிராக எத்தனையோ வேலைகளை அமெரிக்கா செய்றாங்க. ஆனா இன்னைக்கு சைனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே அணு ஆயுதம்லாம் வச்சிருக்காங்க. அது இல்லாம ஹைட்ரஜன் குண்டுன்னு சொல்லிட்டு வெறும் ரெண்டே ரெண்டு கிலோ தானாமா. எவ்வளவு பவர் பாத்துக்கோங்க. 2 கிலோல வந்து அதை தூக்கி ஒரு இடத்துல போட்டுட்டா 1000 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அது ஹீட் கொடுக்குமாமா. 1000 டிகிரி செல்சியஸ்னா அப்படியே உருகிரும், கிட்டத்தட்ட அந்த இடமே உருகிரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு 100 டிகிரினாவே நமக்கு எப்படி இருக்கும், 1000 டிகிரினா எந்த அளவுக்கு இருக்கும்னு யோசிச்சுக்கோங்க. அப்படியே வந்து கருகி சாம்பலாயிரும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஒரு வைடு ஏரியால கொண்டு வருமாமா. அதாவது ஒரு இடத்துல போட்டா ஒரு பல கிலோமீட்டர் தூரத்துக்கு அத்தனை ஏரியாவில் இருக்கக்கூடியதையும் 1000 டிகிரி செல்சியஸ்க்கு மாத்தி அழிக்கக்கூடிய ஒரு ஹைட்ரஜன் பாம்பை, அதுவும் ரெண்டே ரெண்டு கிலோ தான் நம்ம கையில தூக்கிட்டு போய் போட்டுடலாம் 2 கிலோ அப்படிங்கிறது. அப்படி ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து சைனா கண்டுபிடிச்சிருக்காங்க. அமெரிக்கால பீதியில இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்ப சைனா கண்டுபிடிக்கிறாங்கன்னா இதை யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஈரானுக்கு, அதுக்கப்புறம் ஏமனுக்கு, இவங்களுக்கெல்லாம் தான் கொடுப்பாங்க.
ஏன்னா அவங்க தான் வந்து அவங்களுடைய அண்டை நாடுகளாக இருக்காங்க. பத்தாவதுக்கு அமெரிக்கா தான் அவங்களுக்கும் எதிரி இவங்களுக்கும் எதிரியாக இருந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலையும் வந்து எதிர்க்கக்கூடியவங்களா தான் சைனா இருக்காங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் இப்ப கண்டுபிடிக்கிறது வந்து அமெரிக்காவுக்கு ரொம்ப பயத்தை கொடுத்துருக்கு. இது வந்து ஏமன் கைக்கோ இல்ல வந்து சைனா ஈரான்கோ கொடுத்தாங்கன்னா நாம சண்டை ஆரம்பிச்சோம்னா அது பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அமெரிக்கா இப்போது யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா, அணு ஆயுதம்னு சொன்னாதானே வந்து நீங்க தடை செய்றீங்க, அதுக்கு பதில் இப்படி ஒண்ணு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு சிம்பிளிஃபைடு ஃபார்ம்ல வந்து நிறைய கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா முழுசா தடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா தடுக்க முடியாது. அணு ஆயுதத்தை தவிர மத்த எந்த ஆயுதத்தையும் வந்து பெருசா தடுக்க மாட்டாங்க. அப்படி தடுக்க மாட்டாங்கும் போது வரக்கூடிய காலத்துல வந்து போர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமா பயன்படுத்தப்படுவதற்கு காரணமாக போயிடும். இதெல்லாம் தான் இன்னைக்கு சைனா வந்து செஞ்ச ரொம்பவே தரமான செயலாக இருக்கு. ரொம்ப பக்கபலமாக அமெரிக்காவை எதிர்த்து ஈரானுக்கும் ஏமனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரகசியமாக நிறைய உதவிகளை வந்து ஆயுத ரீதியாகவும் அணு ஆயுத ரீதியாகவும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா உளவு தகவல் ரீதியாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு புதிய புதிய கண்டுபிடிப்புகளை வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.